வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன டைட்டிலில் இப்படி கொடுத்துருக்காங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் வந்து டெய்லியும் இது போல் பண்ணிகிட்ருக்கேன், அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மிச்சர் பாக்கெட்டு, 1 கிலோ மிச்சர் பாக்கெட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வேர்க்கடலை பாக்கெட்டு, பட்டாணி இது போல் இருக்குது. இது வந்து இந்த எடை போடுற மிஷினு, இது உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல. அது மாதிரி இது வந்து ஒட்டுற மிஷினு, இது இல்லைனாலும் மெழுகுவர்த்தியில் நாம் வந்து ஒட்டிக்கலாம். இது போல் வந்து சின்ன பாக்கெட்டு வந்து நம்ம கடையில் வந்து சின்னதாக பாக்கெட் வந்து வாங்கிக்கணும். வாங்கிட்டு இப்போ இதெல்லாம் வந்து பாக்கெட் நாங்கள் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு தாம்பளத்தில் போட்டு வச்சுருக்கிறத உங்கள்கிட்ட இப்போ காமிச்சிருக்கேன். ஸ்டார்டிங்கில் வந்து என்ன பண்ணேன்னு சொன்னால் ஸ்பூனால் தான் 2 பாக்கெட் போட்டு மெழுகுவர்த்தியை வச்சு ஒட்டி தான் பாக்கெட் போட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் அந்த எடை வைக்கிற மிஷின் வாங்கி அதில் நான் வந்து 16 16 கிராமுன்னு சொல்லிட்டு கரெக்டாக அளந்து எடை போட்டு அப்புறம் அந்த சீலிங் ஒட்டுற மிஷினையும் வாங்கி நான் அதில் ஒட்டி நான் இப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவு வந்து நம்ம வீடியோ பார்க்குற யாரோ ஒரு 10 பேருக்காவது இது நம்ம யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இதை போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி இந்த கடலையை பிரித்து ஒரு இதில் கொட்டி வச்சுருக்கேன். கொட்டி பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு பேப்பரை எடுத்து சின்ன பேப்பரை பாக்கெட்டில் விற்கிது சைஸில் பேப்பர்லாம், அதுமாரி நம்ம வாங்கி அந்த பேப்பரில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். போட்டு எடை வைக்கிற மிஷினில் வந்து நம்ம எடை வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக 16 கிராம் போட்டால் போதும். அதுக்கு மேலே போட்டோம்னா அப்புறம் நமக்கு லாபம் இருக்காது. 18 15 16 கிராமுங்கிறது நமக்கு வந்து கரெக்டாகவே இருக்கும். அது நான் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இது போல் இப்போ இதில் 18 இருக்குது, கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். 16 கிராம் கரெக்டாக இருக்குது. இதில் இதுமாரி நம்ம எல்லா பாக்கெட்டும் போட்டு கரெக்ட் எல்லாத்தையும் ஒரு தாம்பூலத்தில் அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுமாரி ஒட்டிக்கலாம். சீலிங் வைக்கிறதுல ஒட்டிக்கலாம், நம்ம மெழுகுவர்த்தி வச்சு கூட ஒட்டிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நிறையா வேர்க்கடலை, பட்டாணி எல்லாம் போட்டு தான் ஒட்டிக்கிட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ தனித்தனியாக பிரித்து 50 50ஆக எடுக்கலாம். 50 50ஆக எடுத்து அதை வந்து ஒரு பெரிய பாக்கெட் ஒன்று கடையிலே நம்ம விற்கி சின்ன பாக்கெட் பெரிய சைஸ் பாக்கெட்லாம் விற்கிது. அது மாதிரி ஒரு பெரிய பாக்கெட்டில் 50 50ஆக எண்ணி போட்டு அதையும் நான் வந்து சீலிங்கில் வச்சு ஒட்டிடுவேன். அந்த பெரிய பாக்கெட்டையும் ஒட்டிடுவேன். ஒட்டி தான் நம்ம கடைங்களுக்கு வந்து சேல்ஸ்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் நீங்களும் இந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது வேலை பஞ்சாலை அது மாதிரி கம்பெனி பக்கத்தில் இருக்க கடைங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நீங்கள் வந்து சேல்ஸ்க்காக கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து சேல்ஸ் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பிக்கப் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 50 50ஆக பிரித்து மிச்சரு, வேர்க்கடலை, அப்புறம் அதில் நம்ம வந்து 50 50 போட்டது போக நமக்கு 12 13ன்னு மீறும் பாக்கெட்டு. அந்த மிக்ஸ்டாக கலந்து அது எல்லாத்தையுமே அதை தனியாக 50 அது மாதிரி போட்டு நான் எல்லாமே வச்சுருக்கேன். Thank you for வாட்சிங் my channel. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.